ஒரு சின்ன உதவி பண்ணா கூட அத போட்டோ எடுத்து சமூக வலைத்தளங்கள்ல பிரபலப்படுத்திக்கிறது இன்னைக்கு பெருமையாயிட்டுது. அது ஒரு அடுக்குமாடி கட்டடம். முதல் மாடியிலிருந்து ஒருத்தர் கீழே விழுந்துட்டாரு. அவருடைய தலை அடிபட்டு ரத்த வெள்ளத்துல கடந்தாரு. எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தப்போ ஒரு பெரியவர் அவரை எடுத்து ஆட்டோல ஏத்துனாரு. அடிபட்டவருடைய மனைவியும் ஏறினாங்க. அவருக்கு மனசுக்குள்ள ஒரு பெருமிதம். எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தப்போ நாம தான் இப்படி அவரை காப்பாத்த முயற்சி செய்யறோம் அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ள வந்தது. அந்த அம்மா கிட்ட உங்ககிட்ட பணம் இருக்குதாமான்னு கேட்டாரு. அவங்க இல்லன்னு சொன்னாங்க. தன்னுடைய மகளோட திருமணத்துக்காக வச்சிருந்த பணத்தை எடுத்துட்டு அரசு மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்தாரு. டாக்டர் நீங்க யாருன்னு கேட்டப்போ இவர் நடந்த விஷயத்த சொன்னாரு. உடனே டாக்டர் இவரை பார்த்து நீங்க கடவுள்னு சொன்னாரு. இவருக்கு தன்னை பற்றி மிகப்பெரிய பெருமை ஏற்பட்டுச்சுது. அடிபட்டவருக்கு ரத்தம் தேவைப்பட்டது. இவர் தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து அவரை காப்பாத்தினாரு. சுற்றி இருந்த எல்லாரும் உங்களை மாதிரி ஒரு ஆளை இந்த உலகத்துல பார்க்கவே முடியாதுன்னு சொல்ல தான் மிகப்பெரிய தர்மவான் அப்படிங்கிற நினைப்பு அவருக்கு வந்தது. தான் அப்படிங்கிற பெருமை ஏற்பட்டுச்சு. அதிகாலை 4:30 மணிக்கு சோர்வா வெளியே வந்தாரு. தனக்கு யாராவது ஒரு ஜூஸ் கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு சுற்றுமுற்றும் பார்த்தாரு. ஒரு அழுக்கு லுங்கி கட்டிய ஒரு ஆள் ரோட்டோர கடை முன்னால படுத்திருந்தான். அவனை எழுப்பி எனக்கு ஒரு பழச்சாறு கொடுக்க முடியுமான்னு கேட்டாரு. அவன் உடனே எழும்பி அவருக்கு பழச்சாறு போட்டு கொடுத்தான். ஜூஸ வாங்க இவர் கைய நீட்டினாரு. கையில ரத்தம் கொடுத்ததுக்கு அடையாளமா பேண்டெய்ட் ஒட்டப்பட்டதை அவன் பார்த்தான். அவன் அவரை பார்த்து ரத்தம் கொடுத்தவங்க கிட்ட நான் காசு வாங்குறது இல்லைன்னு சொல்லிட்டு போர்வையை போர்த்திட்டு படுத்துட்டான். தான் பண்ணிய அத்தனை தான தர்மங்களால தனக்கு ஏற்பட்ட பெருமை அவனுடைய வார்த்தைகளால தகர்த்தெறியப்பட்டதுன்னு இந்த கதை எழுதினவர் கதையை முடிச்சிருக்காரு. மனுஷர் காண வேண்டுமென்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலனில்லை. நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார் அப்படின்னு வேதாகமத்திலையும் எழுதப்பட்டிருக்குது.